வானில் போகும் பறவைகளாய் நீயும் நானும் பிரிந்திடலாம் உலக.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் என்னென்ன வளர்த்துருப்பீங்க. எங்கள் வீட்டில் பாருங்கள், எங்கள் நிஷா வளர்க்குற ஜீவனை பாருங்கள். ஓனா தெரியுதுங்களா? எவ்வளோ குட்டியான ஓனா வந்து நாங்கள் வளர்த்துன்னு இருக்கிறோம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து எங்கள் வீட்டில் ஒரு ஓனா வந்து முட்டை போட்டிருக்கோம். அதோட குட்டி தான் இது. இங்கே பாருங்கள், நிஷா அழகாக பொறுமையாக அவள் தலையில் வச்சுக்கின்னு எவ்வளோ ரிலாக்ஸாக இருக்கும் பாருங்கள். டீ குடிச்சுன்னு இருக்கா. அது எவ்வளோ எட்டி பார்த்துன்னு அழகாக இருக்குது பாருங்கள். யாருக்கெல்லாம் இந்த வீடியோ பிடிச்சிருக்கோ எல்லாரும் ஷேர் பண்ணுறீங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரியே ஒரு வாயில்லா ஜீவனை வளங்க. எங்கள் நிஷா மாதிரி தைரியசாலி யாருன்னா இருப்பீங்களா? அங்கே பாருங்கள், எல்லாம் வெளிநாட்டில் தான் உடும்பு எல்லாம் வளர்ப்பாங்க. இது ஒரு பெட்டாவே ஆகிடும் பொழுது. ஏன்னா இங்கேயே முட்டை போச்சு. இங்கே பாருங்கள், இங்கேயே குட்டி வந்து விளையாடுது.
அது
யார் மேலே இருந்துச்சுன்னு கேட்டினா இது நிஷா தலை மேலே இருந்துச்சு. இது எப்படி பாருங்க, பயம் எங்கன்னா கொஞ்ச நேரம் இருக்குதா பாருங்க, அப்படியே இங்கேயே இருக்குது ஒட்டிக்கின்னு.
வீட்டுக்குள்ள கூட வந்து வந்து சாப்பிட்டு போகுது.
அப்படிலாம் இல்லை, நான் உங்களுக்கு தெரியும் பாத்ரூம் கட்டும் போது தான் காமிச்சேன் நான்.
அண்ணி அது எத்தனை நாள் ஆச்சு?
ஒன்றரை மாதம் ஆயிருக்குமா
ஒரு ரெண்டு மாசமா
தெரியல எவ்வளோ நாளுன்னு.
பாத்ரூம் கட்டி ஒரு மாசம்
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அது முட்டை கணக்கே இல்லாமல் போச்சு. அப்போ இன்னும் எத்தனை குட்டி இருக்குன்னு பாருங்க. இங்கே வந்து ஒரு குட்டி தான் வந்திருக்குங்க.
நிஷா பாருங்கள்.
உங்களுக்கு தெரியுதுங்களா
எங்க போன நிஷா? அது போய் பத்து நிமிஷம் வெளியா.
எவ்வளோ குட்டியா? நான் கிட்ட எத்தனை காமிக்கிறேன் ஜூம் பண்ணி. ரொம்ப குட்டியா இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அது சாயா குச்சின்னு இருக்கா பாருங்க, அவ தலையில தான் இருந்தது. அதை நல்ல வேளை சாவடிக்கலக்கு அழகாக தள்ளி விட்டாவோ. நம்ம வீட்டில் இதுவும் ஒரு ஜீவன் ஆயிடுச்சு. எங்கள் வீட்டில் நாயெல்லாம் நிறைய இருக்குது. அடுத்தது இது ஓனாமும் வந்துச்சு பாருங்க. யார் யார் வீட்டில் இந்த மாதிரி ஓனா வளர்க்குறீங்கன்னு சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் வளர்க்குறோம்.
அத்த காமியாங்க
என் பொண்ணு எடுத்துமே அது கொய்யாக்காய் கொடுக்குறா சாப்பிட சொல்லி.
ஒரு நிமிஷம் உட்காந்தா ஐயோ
ஓனா வந்து கொய்யாக்காய் சாப்பிடுமா. உண்மையாலுமே அது என்ன சாப்பிடுன்னு தெரியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ குட்டியாக இருக்குது, எப்படியும் பாலும் கொடுக்காது. ஏன்னா அது முட்டை போட்டு போனதோடு சரி, அது எங்கே இருக்குதுன்னே தெரியலங்க. பாருங்க, நான் கிட்ட காமிக்கிறேன், ஆனால் எவ்வளோ குட்டியாக இருக்குது தெரியுமா இது.
வள்ளி குட்டி மாதிரி.
இதுதான் நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஓனா இவ்வளோ குட்டி சைஸில் பார்க்குறேன் நான்.
அந்த பொண்ணு பாட்டில வாங்கிட்டு வந்து சரக்கு ஊத்தி குடிச்சுக்கிறா.
இங்கே பாருங்க, சரக்கு குடிக்கிறாளாம் பார்த்தா அப்படியே தெரியுது பாருங்க.
இஞ்சி தண்ணி
இஞ்சி டிகாஷன், இஞ்சி டிகாஷன்.
காஃபி இது மட்டும் தான்
அப்படி இல்லை, இஞ்சி போட்டாலும் டிகாஷன். சுத்தம் இல்லை, எது எது போடுறோமோ அதெல்லாம் டிகாஷன். இங்கே பாருங்க, அந்த பொண்ணு தலையில் தான் இருந்துச்சு அந்த குட்டி. அது அதுக்குள்ளே கீழே தள்ளி விட்டு சாவச்சிட்டு இன்னும் கொஞ்சம் இல்லைன்னா இது வந்து டக்குன்னு இது வந்து வீடியோ எடுக்கணும்னு தோணுச்சு. ஏன்னா உங்ககிட்ட முட்டை போடும்போது காமிச்சேன், அதை வந்து நிறைய பேர் பார்த்துருந்தீங்க.
அண்ணி இந்த கோயில் கொஞ்சம் அண்ணி
இங்கே பாருங்க, எங்கள் வீட்டு குட்டியே மூடி வச்சுக்கிறாங்களாம், கோழி குஞ்சு கோக்குறாங்களாம். போதுமா? ஓனா போச்சு. அடுத்தது முட்டை போடுறதுக்கு எங்கள் மோனி வந்துட்டான் பாருங்க. ம் மோனிமா, மோனி, ஏ இங்கே பாரு.
பாருங்க மோனியோட ஸ்டைலை பாருங்க. ரொம்ப வாலாயிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
போய் மட்டும் சொன்னாலே வாங்க.
ஏற்கனவே கிருஷ்ணாவை சமாளிக்க முடியல, இப்போ மோனியும் சேர்ந்து சமாளிக்க முடியல. எப்படி வாழ்ந்தாங்க பண்ணுறான்னு பாருங்கள் நீங்களே. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறோம். ஏன்னா உங்ககிட்ட காமிக்கணும்னு தோணுச்சு, முட்டை இடும்போது காமிச்சோம். நெக்ஸ்ட் வந்து குட்டி போட்டதை காமிக்கல, அதனால அந்த குட்டியும் காமிச்சிட்டோம். யார் யாருக்கெல்லாம் இந்த வீடியோ பிடிச்சிருக்குதோ ஒரு லைக் பண்ணுறங்க, ஷேர் பண்ணுறங்க, கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே உங்களுக்கு ஏதாவது தப்பாக இருந்துச்சுனாக்கா எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பைங் ஃப்ரெண்ட்ஸ்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஆ அப்புறம் அவ்வளோதான் வருமாங்க ஃப்ரெண்ட்ஸ். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பைங் ஃப்ரெண்ட்ஸ்.